Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left.
Hello guys, welcome to Agni Alaparaigal. So போன வாட்டி பார்த்தீங்கன்னா நாட்டுவெடி வாங்கின வீடியோ எல்லாமே உங்களுக்கு போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கிற வீடியோ. ஸோ வேற லெவலில் இருக்கும். ஸோ ஸ்லோ மிஷின் செட்டப்பும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எப்படி வெடிக்கிறது மட்டும் பார்ப்போம். ஸோ நம்ம கூட இருக்க பார்த்தா ஸ்டாலின், ஸோ புஜிக்குட்டி. ஸோ இப்போ வெடிக்கிற எப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ வெடி, 250 கிராம் வெடி. ஸோ இதுதான் ஃபஸ்ட் செட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி வெடிக்குதுன்னு பார்ப்போம்.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதை வெடிக்க வைப்போம். ஸோ இது கால் கிலோ வெடி. ஸோ பார்ப்போம். ஃபுல்லாக கவர் பண்ணி நீ தான் கவர் பண்ணணும்.
அந்த வீடியோ கேமரா பார்த்து.
நீ வந்து நீ அதே சொன்னி ஆட்டிக்கலாம். நான் கொளுத்துல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணு. சரி. ஸோ பார்த்தீங்கன்னா வேற லெவல் வெடிச்சிருக்கு. இது அதே வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வேற லெவல் வெடிச்சிட்டு ஒரு பேப்பர் கூட அப்படியே பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸாக போயிடுச்சு. ஸோ பக்கத்தில் வாங்க, அது எந்த அளவுக்கு வெடிச்சிருக்குன்னு பாருங்க. இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இது கால் கிலோ வெடி தான். ஸோ பார்த்தீங்கன்னா மண்ணை வாரி இறைச்சிருக்கு. ஸோ நம்ம அடுத்த டெஸ்ட் பண்ணுற போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உங்களுக்கு ஒரு கேப் காட்டியிருந்தேன். Gap means. So அப்படியே என் கூட வாங்க. ஸோ இந்த வெடி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேப்பர் சுத்தலை. ஸோ இதில் வந்து 1 கிலோ பேப்பர் ஏற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெடி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு அடுத்த டெஸ்ட் பண்ணுவோம். சாலி ஆரம்பிச்சா? ரொம்ப ஆபத்து. ஸோ நான் எப்பயும் சொல்றது ஒன்று தான், குழந்தைகள்கிட்ட இந்த வெடியெல்லாம் கொடுக்காதீங்க. உங்கள் ஏரியாவில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஏன்னா நிறைய சம்பவங்கள் நானே பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வெடிகள்லாம் இருக்காங்க. மாதிரி வெடிக்காம வெடி கிடந்துச்சுன்னா பக்கத்தில் போகவே விடாதீங்க. ஸோ பத்திக்கிச்சு.
சரி, இவ்வளோ ஸ்லோவாக போகுது. இதோட ரூல்ஸை மாற்றிட்டாங்க. திரும்பி இவ்வளோ ஸ்லோவாக அனுப்புறாங்க. நாட்டோட ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடாக போகுது?
பா.
ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், செம சவுண்டு. 1 கிலோ கரெக்டாக ஒரு கிலோ பேப்பர் வரைக்கும் செம்ம ஏற்றலாம். ஸோ வாங்க என்ன இருக்கு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஹோலே விழுந்துருச்சு. ஸோ வேற லெவலு. நான் முன்னாடியே சொன்னேன், இது வேற லெவலாக இருக்கும். இதில் வந்து 1 கிலோ பேப்பர் ஏற்றலாம். ஸோ உங்களுக்கு நான் டைமு ஸோ பேப்பர் எதுவும் இல்லை. ஸோ இதெல்லாம் பேப்பர் ஏற்றிருப்பேன். ஏற்றி நான் உங்களுக்கு வெடிச்சு காட்டுறேன். கண்டிப்பாக அது கம்மிங் நெக்ஸ்ட் ஒரு அணிகுண்டு வீடியோ போடுவேன். அணிகுண்டு அதில் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ நான் காட்டுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிறது பார்த்தா 1 கிலோ வெடி கைஸ், 1 கிலோ. ஸோ அதை தான் நம்ம பஸ் பண்ண போகிறோம். ஸோ முன்னாடியே சொல்கிறேன், கொஞ்சம் மெச்சூரிட்டியாக உள்ளவங்க மட்டுமே வெடிங்க. சின்ன பசங்க கையை வச்சுக்காதீங்க. அப்புறம் அதே மாதிரி கேமரா மேனாக தான் காட்டுற வரைக்கும் இருக்கணும்.
ம்.
அப்பப்போ க்ளோஸ் அப்லாம் வந்துட்டு போடா. அப்போதான் அதான் கேமராவோட இது. ஜஸ்ட் க்ளோஸ் அப் வந்துட்டு போ. பக்கத்தில் நான் திருப்பி வைக்கிறதெல்லாம் வந்து காட்டிட்டு போகிறேன். ஸோ திருப்பி வச்சுட்டேன். நம்பர் ஓடுதான்னு பார்த்து, நம்பர் ஓடுதான், நம்பர் கீழே ஓடணும். ஓடுதா? ஸோ கொளுத்துறேன். ஸோ கொளுத்தியாச்சு. அதே பயந்துட்டான் சாலி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் வந்து தான் வெடிக்கிறோம், வீட்டு பக்கத்தில் வெடிக்கல. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், செதறிட்டு 1 கிலோ பேப்பரு 125 ரூபாய் அதோட ரேட்டு. ஸோ நம்ம அடுத்த பஸ் பண்ண போகிறது என்ன தெரியுமா சாலி? பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பஸ் பண்ண போகிறது ஸோ சரம்.
ஓ நோ,
ஸோ சரம் தான் பஸ் பண்ண போகிறோம்.
லென்த்து காட்டு.
லென்த்து அப்படின்னா லென்த்து காட்ட முடியும், காட்டுங்க. சாலி என்னோட ஃபுல்லாக காட்டிக்கிறேன், லென்த்தில் கவர் பண்ணுற மாதிரி. இழுத்துட்டு போ, அங்கே இழுத்துட்டு. ஸோ லென்த்து பாருங்க, உங்களுக்கு வெடி தரமாக இருக்கும். ஸோ இதோட நான் இன்னொன்று செய்ய போகிறேன், இந்த வெடியை இதில் ஜாயின் பண்ண போகிறேன் கடைசியில். ஸோ இந்த வெடியை வந்து நான் ஜாயின் பண்ணி வெடிக்க போகிறேன்.
அந்த பக்கம் திரும்பி டிசைன் பண்ணுறான்.
ஸோ இதை ஜாயின் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்க, லென்த்தை பார்த்தீங்க. அப்படியே நீங்கள் வாங்க, அப்படி க்ளோஸில் போய் போட ஃபுல் லென்த் போகும். ஸோ நான் ஃப்ரேம்குள்ளே ஒரு நாள் அப்படி வச்சுக்கிறேன். ஸோ கடைசியாக இங்கே வந்து வெடிக்கும். ஸோ கொளுத்த போகிறேன் ஸ்டாலின்.
ம்,
ஸோ சரத்தை பஸ் பண்ண போகிறோம். ஸோ சரத்தை பஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். ஸோ கொஞ்சம் இது மாதிரி சரலாம் உங்கள் ஆச்சு உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, கிடைக்காது. டேரெக்டாக ஃபேக்ட்ரி போனால் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ பார்ப்போம். ஓடுறா ஓடுறா ஓடுறா.
நான் ஒன்றா கேமரா யாரா எடுக்கிறது? சேஃபாக எவ்வளோ தள்ளி போயிருக்காங்க பாரு.
இங்கடா அது அங்கே தான் கிடக்கு.
அது பெரிய என்னாச்சு? பத்தலையா?
பத்தலை ராஜா, பத்தலை. இப்போ வெடிக்கும் பாடுறா.
இல்ல பத்தல, அப்படியே கொளுத்து, அப்படியே பாத்துக்க. இந்த வெடி பத்தல.
ஒரு திரியில குளிக்க தெரியல, இவன்லாம் கல்யாணம் ஆகி.
எதுக்கு கல்யாணம் என்ன வந்தான்? அவ்வளோதான்.
இல்லை
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுவெடி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். எனக்கு அணிகுண்டு தரல, ஏன்னா அவங்க ஓன் ப்ராடக்ட் அணிகுண்டு தர மாட்டேன்ட்டாங்க. ஸோ இதில் என்ன நாட்டு விலை எது பஸ்ட் பண்ணலன்னா ஒரு புஷ்வானை பஸ்ட் பண்ணல. நான் இங்கேயே ஒன்று பண்ணி காட்டுறேன். சார் புஷ்வானை இருக்கு சார், அங்கே இருக்காங்க, எடுத்து வந்து
கவரில் இருக்கான்னு பாரு, கவரில் போட்டான்.
கவரில் இந்த ஸோ இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஸோ இது வந்து அவங்க ஓன் மேடு. இது ஒன்று இங்கே பஸ் பண்ணுறேன், இன்னொன்று இருக்குது, அது நைட் பஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு அது எப்படி வருது மட்டும் பார்க்க. ஸோ கொஞ்சம் நிழல்ல வச்சு பண்ணுவோம், ஏன்னா அப்புறம் ஓரளவு தெரியும்.
இந்த வெடியெல்லாம் எடுத்தா, இந்த வெடியை எடுத்துறாங்க போசன்.
சாரி கொஞ்சம் திருப்பிக்க, வெடி அங்கே, வெடி அங்கே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியோட புஷ்வானம். ஸோ இது இல்லாமல் நான் உங்கள் நைட்லேயும் உங்களுக்கு ஃபயர் பண்ணி காட்டுறேன். இது இல்லாமல் அவுட் இருக்குது, அடுத்தது லோக்கல் மேடு அவுட்டும் இருக்குது, அது உங்களுக்கு பஸ் பண்ணி காட்டுறேன். சாலி பண்ணிட்டியா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ செமையாக இருந்துச்சு. சரி, இதுதான் இப்போதைக்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது. என்ன வீடியோனா ஒரு ஃபஸ்ட்டு நாட்டு வெடிக்கிறத விட அது சிவகாசி வெடி பஸ்டிங் இருக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து எதுவுமே வந்து கரெக்டாக செய்ய மாட்டோம், அதனால தான் சேனலு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகளாக தான் இருக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் கூட கவுத்து வச்சு உள்ள நாட்டு வெடி வைக்க போகிறோம். மேலே பறக்குதான்னு பார்ப்போம். நிறைய பேர் பண்ணுறாங்க, நம்மளும் பறக்க விட்டு பார்ப்போமே. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த அலப்பறைகள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.